தேவர்களை போற்றி பல யாகங்களை செய்து நமக்கு வேண்டியது பெறலான்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அந்த தேவர்களெல்லாம் கூட்டமாக இந்த பூமிக்கு வந்து யாரெல்லாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி வழிபடுறாங்களோ அவங்களையெல்லாம் நீங்கள் செந்திலாண்டவருடைய பக்தரா, நீங்கள் செந்திலாண்டவருக்கு அன்பரா அப்படின்னு ஒவ்வொருத்தராக தேடி தேடி கண்டுபிடிச்சி வணங்குறாங்களாம். எப்படி பார்த்தீங்களா? அதனால நாம் போய் அவங்களெல்லாம் திருப்திப்படுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனசார கும்பிடுறவங்கள அந்த தேவர்களே தேடி வந்து வணங்குவாங்க ஐயா. செந்திலில் அதிபதி எனவரு பொருதிரல் முருகனை அருள்பட மொழிபவர் ஆராய்ந்து வணங்குவர் தேவேந்திர சங்கமே. தேவேந்திர சங்க வகுப்புல அருணகிரிநாதர் இதை நமக்கு அருள் செய்கிறார். நம்முடைய தேவைக்காக இனியும் ஒருத்தரை போய் கெஞ்சி கூத்தாடணுமா என்ன? திருச்செந்தூர் முருகப்பெருமானை கெட்டியா பிடிச்சுக்கிட்டோம்னா எல்லா நன்மைகளும் பெறலாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.